அம்மா, மல்லிகைப்பூ கொண்டாந்திருக்கேன். பூக்காரம்மாவின் கணீர் ஒலி கேட்டு சன்னல் வழியே எட்டி பார்த்தேன். மாடியிலிருக்கும் எனது வீட்டை நோக்கித்தான் குரல் கொடுக்கிறாள். வேண்டாம்மா, அடுத்த வாரம் வாங்க. எனது பதிலால் அவள் முகம் வாடிப்போனது. அவளது விழிகளிலே வழிந்த ஏமாற்றம் என் மனதை என்னவோ செய்ய அவசரமாக பணத்தை எடுத்துக்கொண்டு விரைந்தேன். எனது வீட்டிற்கு கீழ்ப்பகுதியில் வசிக்கும் பத்மக்காவிடம் கேட்டேன். பூக்காரம்மா போயிட்டாங்களே கவிதா. ஓ, இப்போது எனது விழிகளில் ஏமாற்றம் தென்பட்டது. இந்த தெருமுனை வரைக்கும் தான் போயிருக்கும். நான் வேணும்னா என் பொண்ணை அனுப்பி கூட்டிட்டு வர சொல்லட்டுமா? எனது விழிகளை கூர்ந்து நோக்கியவள் இவ்வாறு கூறினாள். இல்லக்கா, பரவாயில்லை, தேவையேதுமில்லை. என் பொண்ணுக்கு வாங்கலாம்னு இருந்தேன். தீபாவளிக்கு துணி எடுத்தாச்சா கவிதா? ஆர்வமாய் கேட்டாள். இனிமேல் தான் எடுக்கணும். நீங்க? பெரியவளுக்கு பள்ளி விடுமுறை, சின்னவ பள்ளிக்கூடத்திலிருந்து வந்ததும் சேர்ந்து போய் எடுக்கணும். சந்தோஷம்கா, ரதிக்குட்டி வர நேரம் ஆயிடுச்சு, டிஃபன் செய்யணும், வரேன் என்று சொல்லிவிட்டு படிகளில் ஏறினேன். என் மகளுக்கு பிடித்த சமோசாவும் என் கணவருக்கு பிடித்த தயிர்வடையும் தயாரித்தேன். நிம்மதியான சந்தோஷமூட்டும் இனிமையான மாலை நேரம். எனக்கு பிடித்த இந்த நேரத்தில் அவர்களுக்கு பிடித்த பண்டங்களை பார்த்து பார்த்து தயாரிக்கும் அனுபவம் எனக்கு திருப்தியளிக்கும். ஆனால் வழக்கம் போல ஏனோ வேலையில் ஈடுபட மனமில்லை. எனது விழிகளிலே வழிந்தது ஏக்கமா அல்லது நான் எதிர்பார்த்திடாத நிகழ்வுகளை சந்தித்ததன் தாக்கமா தெரியவில்லை. எல்லாம் போட்டி போட்டுக்கொண்டு என் மனதை கசக்கியது. சின்னவ வந்ததும் துணியெடுக்க கிளம்பணும். பத்மக்காவின் குரலொலி மீண்டும் ஒலித்து அடங்கியது. தாயின் தீர்மானமான பதில் எனக்கு சந்தோஷமளித்தது. நெஞ்சம் தாங்காத உணர்ச்சி பெருக்கில் உருகிப்போனேன். எனது கரைந்து போன காலங்கள் கண்முன்னே தோன்றின. சின்ன சின்ன கனவுகளை சுமந்து கொண்டு சூதரியா குழந்தையாக வாழ்ந்த இனிமையான காலம் அது. பள்ளிப்படிப்பு, பூ போட்ட பாவாடை சட்டை, இரட்டை சடை, முழங்காலில் இடிக்கும் தபால் பை, அக்கா படித்து முடித்த அழுக்கேறி போன புத்தகங்கள், இவை எனது உடைமைகள். நிறத்திலும் அழகிலும் மங்கிப்போன நான் அவை அதிகம் படைத்த அக்காவின் முன் எடுபடவில்லை. என் தாய் தந்தை போன்று நிறமும் அழகும் சொட்ட மூத்த மகள் வெண்ணிலா, அவர்களுக்கா இப்படி ஒரு மகள் என வியப்பு சொட்ட இளைய மகள் நான். உள்ளம் குமுறியது. நாங்கள் இருவரும் குடியிருந்த கோயில் ஒன்றுதானே. சரிதான், செடியில் பூக்கும் எல்லா மலர்களுமா இறைவன் பாதத்தை தழுவுகின்றன? நெஞ்சம் தாங்காத ஏக்கம் கண்ணீராய் கன்னங்களில் கோலம் போட்ட காலங்கள் அவை.
நான் பெற ஏங்கிய ஒவ்வொரு பொருளும் அக்காவால் அனுபவிக்கப்பட்ட பழைய பொருட்களாகவே இருந்தன. அதனாலேயே எனது ஏக்கங்கள் அதிகரிக்க ஆரம்பித்தன. புது வகுப்பில் புது புத்தகங்கள் விரித்து ஆழ மூச்சிழுத்து அதன் வாசத்தை அனுபவிக்க ஆசை. அக்கா படித்து முடித்த புத்தகம் இருக்கும்போது புது புத்தகத்திற்கென்ன அவசியம்? அம்மா நியாயமாகத்தான் பேசினாள். எனக்குத்தான் ஏமாற்றம். அக்காவின் நியாயம் புத்தகங்களில் மட்டுமில்லாமல் போனதுதான் எனது துரதிர்ஷ்டம். நடுத்தர வர்க்கம். அப்பா வங்கி எழுத்தர், அம்மா இல்லத்தரசி. 2 வயது வித்தியாசத்தில் அக்காவும் நானும். அளவான குடும்பம். அப்பாவின் பாராட்டுக்காக அம்மா செலவை குறைக்கும் போதெல்லாம் பாதிக்கப்பட்டது நான் மட்டுமே. எனது ஆசைகளையெல்லாம் கற்பனையிலேயே வடித்து அனுபவிக்க ஆரம்பித்தேன். அப்போதுதான் ஊரே கொண்டாடும் எல்லை கோயில் திருவிழா ஆரம்பித்தது. விருந்தினர் உபசரிப்பும் புத்தாடை நகைகள் வாங்கும் பெற்றோர்களும் திண்ணைப்பாட்டியின் சுருக்குப்பையை நோட்டமிடும் பேரப்பிள்ளைகளின் கொண்டாட்டமும் அவர்களை மயக்கும் விதவிதமாய் விளையாட்டுச் சாமான்களும் குடை ராட்டினமும் விதவிதமான பண்டங்கள் நிறைந்த கடைகளும் மங்கையர்களுக்கான அலங்கார பொருட்களும் கடைகளும் போட்டி போட்டு வியாபாரம் நடத்தும் நடமாடும் பலூன் கடைகளும் சுக்கு காப்பியும் ஐஸ் வண்டியும் கோவில் வீதியையே நிறைத்த கண்கொள்ளா காட்சியவை. ஒரு வாரமாக ஊர் மக்களையெல்லாம் தம் வயப்படுத்தி கொண்டிருந்தன. பள்ளி முழுவதும் ஒரே சிந்தனை எனக்கு. நேற்று அம்மா சொன்ன ஞாபகம். நாளைக்கு துணி எடுக்க போகணும். அப்பாவிடம் அம்மா சொன்னதிலிருந்து சக தோழிகளின் உற்சாகம் என்னையும் தொற்றிக்கொண்டது. பள்ளி முடியும் நேரத்தை எண்ணிக்கொண்டிருந்தேன். பள்ளி முடிந்ததும் ஓட்டமும் நடையுமாக விரைந்தேன். என்ன கருப்பாயி இந்த ஓட்டம் ஓடுற? வம்பு பேசும் வடிவம்மாள் வாசல் பெருக்கிக் கொண்டே கிண்டல் செய்தாள். உடல் முழுதும் உஷ்ணம் பரவ, என் பேரு ஒன்றும் கருப்பாயி இல்ல, கவிதா என்றேன் அழுத்தமாக. அட கோபத்தை பாரு, கருப்பாயிருந்தாலும் கலையாதாண்டி அம்மா இருக்கே. அவளது வீட்டை கடந்து நடந்து கொண்டிருந்த எனக்கு அவள் கூவிச் சொன்ன வார்த்தையால் பரவியிருந்த உஷ்ணமெல்லாம் பனிக்கட்டியாய் தணிந்து போனது. வலமும் இடமுமாக 20-30 வீடுகளை கொண்ட நீண்ட தெரு விருந்தினர்களால் நிறைந்து போயிருந்தது. மல்லிகா அக்கா குடும்பத்தோடு கடைக்கு கிளம்பியிருந்தாள். என்ன கவிதா இவ்வளவு வேகம்? துணியெடுக்கப் போகும் சந்தோஷமா? போ போ. அவள் சொல்லிவிட்டு நடந்தபோது உற்சாக மிகுதியால் ஓடவே ஆரம்பித்து விட்டேன். வாயிலில் புதிதாக 2 ஜோடி செருப்புகள். அதை வைத்தே வந்திருந்தவர்கள் யாரென தீர்மானித்தேன். அட, கனகவள்ளி அத்தையும் திருப்பூர் சித்தியும். சந்தோஷத்தோடு நுழைந்த எனக்கு காத்திருந்ததோ அதிர்ச்சி. அம்மாவின் குரலொலி பலமாகவே கேட்டது. அவளது உரையாடலில் ஒருவித மகிழ்ச்சி தென்பட்டது.
விருந்தாளிகளின் கேள்விகளும் அதற்கு பெருமை பொங்க கூறும் அம்மாவின் பதில்களையும் கேட்கும் போது அவள் துணியெடுத்திருக்க வேண்டும் என தீர்மானித்தேன். முற்றத்திலிருந்து கூடத்திற்கு விரைந்தேன். உண்மைதான், அம்மாவின் கையில் நீலவண்ண சில்க் துணியாலான பாவாடை, மஞ்சள் வண்ண தாவணி, நீல நிற ஜம்கி வேலைப்பாடு செய்யப்பட்ட குஞ்சலம். கனகவள்ளி அத்தையும் திருப்பூர் சித்தியும் தாவணியை வாங்கி விரித்து பார்த்தனர். பெரியவளுக்கு சரி, சின்னவளுக்கு அத்தை கேட்டாள். அம்மா சிறிதும் தயக்கமின்றி துணிகளை வடித்து கொண்டே மிக சாதாரணமாக, கவிதாவுக்கா நான் கட்டாத சீலை இருக்கு, அதை பாவாடை சட்டையா தச்சுக்கலாம் என்றாள். அதோடு முடித்திருக்கலாம். இந்த துணி வெண்ணிலாவுக்கு எடுப்பாயிருக்கும், அதான் விலை கொஞ்சம் அதிகமானாலும் எடுத்துட்டேன் பெருமை பொங்க கூறினாள். வெண்ணிலா நிறத்துக்கு எந்த நேரத்தில் தாவணி போட்டாலும் நல்லாத்தான் இருக்கும், குஞ்சலத்தை தடவியவாறு சித்தி சொன்னாள். வாடிப்போன எனது முகம் தன்னிச்சையாகவே எனக்கெதிரே சுவரில் மாட்டப்பட்டிருக்கும் கண்ணாடியை நோக்கியது. உண்மையை காட்டும் கண்ணாடி எனது முகத்தை காட்டி எனது அருமையை புரிய வைத்தது. உனக்கு இது போதுமென்று. உடலும் மனமும் வலுவிழந்து புத்தகப்பை கீழே நழுவியது. சத்தம் கேட்ட அம்மா, அட வந்துட்டாயா கவிதா, வா சொல்லிக்கொண்டே மேஜை மீது இருந்த வளையல் டப்பாவை பிரித்தாள். வாடிப்போன எனது முகத்தில் தவறிப்போய் சிறியதாய் ஒரு பிரகாசம். கண்ணாடி வளையல்களை எடுத்து நீட்டி, இதை வாங்கி போட்டுப்பார் கவி, அக்காவுக்கு எடுத்த வளையல் அளவு சரியில்லை, உனக்கு சரியாயிருக்கும்னு நினைக்கிறேன் என்று என் எதிரே நீட்டினாள். எனது ஏமாற்றமெல்லாம் உறைந்து போய் தொண்டையை அடைத்தது. உள்ள குமுறல்கள் வார்த்தைகளாய் வெளியே வர முடியாமல் தவித்தன. நிறைவேறா ஆசைகளும் ஏக்கங்களும் சூறாவளியாய் உருவெடுத்து அடிமனதில் கோபப்புழுதியை கிளப்பிவிட்டன. அம்மாவின் முகத்தை பார்த்தேன். உள்ள குமுறல்கள் கேள்விகளை எழுப்பின. அம்மா, நானும் உன் மகள்தானே, உன் ரத்தம் தானேம்மா, கேட்டு விடலாமா? இல்லை, இந்த வளையல் வேண்டாம், எனக்கு பிடித்த வளையல் வாங்கித்தா பிடிவாதமாக சொல்லிவிடலாமா? உள்ளத்தின் ஆவேசம் அதிகபட்ச அளவை எட்டியது. கூடவே எனது கோழைத்தனமும். ஆனால் அம்மாவின் முகத்தில் எந்த குற்ற உணர்வும் இல்லை. அவள் சகஜமாக இருந்தாள். பாவம், விவரமில்லாத குழந்தை என நினைத்திருக்கிறாளோ? என் மீதான ஆழ்ந்த நம்பிக்கை அவள் விழிகளிலே தென்பட்டது. எனது எண்ணங்களை வெளியிட்டு அவளை குற்றவாளியாக்க விரும்பவில்லை. அவளது கரங்களிலிருந்த வளையல்களை பெற்றுக்கொண்டேன். கையில் போட்டுப்பார் கவிதா என்றாள். தரையில் விழிகளை பதித்தவாறு, அதான் அக்கா போட்டு பார்த்துட்டாளே, எனக்கு சரியாத்தான் இருக்கும் என்றவாறு பொங்கிய விழி நீரை அடக்கிக் கொண்டு கொல்லைப்புறம் சென்று யாருமறியாமல் தேம்பினேன். உள்ளத்தில் ஆர்ப்பரித்த எண்ணங்களையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அடக்கி அமைதியாகி எனக்கு மட்டும் அந்த திருவிழா மௌனமாக கழிந்தது. நான் வாழ்ந்த வாழ்வில் நான் சுவாசித்த சுவாசம் முழுவதுமே அக்கா அனுபவித்து வெளியிட்ட சுவாசமாகவே இருந்தது. அவளது சுவாசத்தில் நான் கண்டது அதிருப்தியும் ஏமாற்றமும் மட்டுமே.
அவள் எனக்கு முன்பு பிறந்து இளவரசியாய் முடிசூடிக் கொண்டது எனக்கு பொறாமை இல்லை. ஆனால் அடுத்த வாரிசாக நான் எப்போதுமே வரமுடியா நிலை குறித்து வருத்தமே மேலோங்கி எனது உணர்வுகளை உள்ளிட்டு தாளிட்டு கொள்ள தீர்மானித்தேன். அப்போதுதான் அக்கா பருவமடைந்தாள். பட்டுப்பாவாடையும் மாமன் சீரும் சுற்றமும் சூழ வருகை தந்து அக்காவை வாழ்த்திய போது எதிலுமே இரண்டாம் பட்சமாகி போன என் மனதிலும் ஆசையை விதைத்து விட்டாள் எதிர்வீட்டு அக்கா. இப்போ வெண்ணிலா, அடுத்து இந்த கருப்பு நிலாதான். மல்லிகாக்கா சொன்னதும் சுற்றி நின்ற பெண்கள் கூட்டம் கொள்ளென நகைத்தது. நாணம் மேலிட அக்காவை ஓரக்கண்ணால் பார்த்தேன். முழங்கை அளவு சருகை பட்டும் நகை அலங்காரமும் பூமாலையுமாய் அவள் ஜொலித்தாள். கற்பனையில் என்னையே வடித்து பார்த்து ஆனந்தப்பட்ட அக்காட்சி கற்பனையாகவே போனது. பருவம், தாரம், தாய்மை இவைகள் தானே பெண்ணுக்கே உரிய அம்சங்கள். அதன் முதற்படியை தொட்டுவிட்ட களிப்பில் மாறாப்பு போட்டு அன்று மலர்ந்த மலராய் திரைக்கு பின்னால் அமர்ந்திருந்த என்னை காண மல்லிகக்கா வந்தாள். என்னம்மா புது பெண்ணே, நல்லா இருக்காயா? கிண்டலோடு பூ கொடுத்தாள். என்னக்கா எல்லாருக்கும் சொல்லிட்டீங்களா? அம்மாவை பார்த்து கேட்டாள். ம். பெருமூச்சை வெளியிட்டவள், இன்னும் 2 வருஷம் கழிச்சு ஆயிருக்கப்படாதா? என்ன செய்ய, இதெல்லாம் நம்ம கையிலா இருக்கு சொல்லிக்கொண்டே அடுக்களையினுள் நுழைந்தவள் அதோடு விடவில்லை. நான் நினைப்பது எதுதான் நடந்துச்சு? இரண்டாவது ஆண் பிள்ளை பிறக்கும்னு நினைச்சேன், அதுவே நடக்கல. எல்லாம் என் தலையெழுத்து. அவரிடம் சொன்னதுமே மறுபடியும் செலவாங்கறார். யாரிடமும் சொல்லப்போவதில்லை. அழுத்தமாக சொல்ல கேட்ட மல்லிகாக்கா, அதெப்படிக்கா உங்க அண்ணனுக்கு சொல்லணுமே, தாய்மாமன் இல்லையா? மெல்ல கேட்டாள். இன்னும் 2 வருஷத்தில் பெரியவளுக்கு கல்யாணம் செய்யும் போது சொன்னா போதும். வெடுக்கென அம்மா சொன்னது கேட்டு மௌனமாய் சென்று விட்டாள். அம்மாவின் இறுக்கமான முகமும் பேச்சும் புதிதாக இருந்தன. இயற்கையை யார்தான் வெல்ல முடியும்? பெண்ணாய் பிறந்த அம்மாவுக்கு தெரியாதா? நான் ஏக்கத்தினை சுமக்க மட்டுமே பிறந்தேன் என நினைத்ததுண்டு. ஆனால் நான் பிறந்து என் அம்மாவையும் ஏக்கத்தை சுமக்க வைத்திருக்கிறேன் என்று அன்றுதான் தெரிந்து கொண்டேன். வேதனையும் ஏமாற்றமும் சேர்ந்து சத்தமின்றி விம்மினேன். கடவுளை பழித்தேன். எனது பிறப்பு கூட அம்மாவுக்கு சந்தோஷத்தை அளிக்கவில்லையா? கரங்களில் முகத்தை புதைத்து தேம்பினேன். எனது ஆசைகள் எப்போதுமே நிறைவேறப் போவதில்லை என்பது உறுதியான பின் நான் ஆசைகளுக்கே முற்றுப்புள்ளி வைத்து விட்டேன். ஏமாற்றமும் விரக்தியுமாய் காலங்கள் கரைந்தன. அக்கா 12ஆம் வகுப்பு முடித்த கையோடு உயர்ந்த இடத்தில் வரன் அமைந்தது. அக்காவின் அழகு மாப்பிள்ளை வீட்டாரை கட்டி போட்டது. மாப்பிள்ளை மேலான கல்வியும் நல்ல உத்தியோகமும் கை நிறைய சம்பளமும் முக்கியமாக நல்ல பண்பாளராகவும் இருந்தார். மொத்தத்தில் அக்காவிற்கு வெகு பொருத்தமான மாப்பிள்ளை. மனம் நிறைந்து போனது. தேடி அலையாமல் அக்காவின் ஜாதகம் அவர்களை இழுத்து வந்ததென அம்மா உறவினர்களிடம் பெருமைப்பட்டு கொண்டாள். வீடே கல்யாண களை கட்டியது. 10ஆம் வகுப்பு படித்து கொண்டிருந்த எனக்கோ அமைதியான ஒரு பரவசம். அக்காவுக்கு திருமணம். மனம் முழுவதும் ஒரே நிம்மதி. வறண்டு போயிருந்த விழிகளில் ஆனந்த நீர்த்துளி. ஆசைகளுக்கு நான் வைத்த முற்றுப்புள்ளியை மெல்ல அழிக்க ஆரம்பித்தேன். இனி இந்த வீட்டில் எல்லாமே எனக்கு முழுமையாக புத்தம் புதிதாகவே கிடைக்கும். அக்காவின் அடுத்த வாரிசாகும் காலம் வந்து மனதுக்குள் அடைப்பட்டு கிடந்த சின்ன சின்ன ஆசைகளெல்லாம் கட்டவிழ்ந்து மெல்ல விடுபட்டு என் உடல் முழுவதும் பரவி ஆனந்த கனவில் மிதக்க வைத்த அந்த நாளை என்னால் மறக்க முடியாது. டெலிஃபோன் மணி ஓசை என்னை கடந்த காலத்திலிருந்து நிகழ்காலத்திற்கு அழைத்தது. யாராக இருக்கும்? யோசனையோடு ரிசீவரை காதிற்கு கொடுத்தேன். கவிதா, கவலை தோய்ந்த முதுமை நிறைந்து அம்மாவின் குரல் அது. சொல்லுமா, நல்லா இருக்காயா? சற்று முன்பு வரை மனதில் பாய்ந்த கடந்த கால அலையின் தாக்கம் எனது பேச்சில் தென்பட்டது. ஏன் ஒரு மாதிரி பேசுற? அம்மாவின் குரல் தேய்ந்தது. அதெல்லாம் ஒண்ணுமில்லம்மா, தலைவலி. சும்மாதான் இருக்கியா? குரல் தளைந்து தாயன்போடு கேட்டபோது அதன் அர்த்தம் புரிந்த எனது உதடுகளில் விரக்தியாய் ஒரு புன்னகை. என்னிடமிருந்து எந்த பதிலும் கிடைக்காத அம்மா, இல்ல ரதிக்குட்டிக்கு 5 வயசாச்சு, ஒரு துணை இருந்தா நல்லா இருக்கும். அம்மா அம்மா, இப்போதும் எனக்காக கேட்கவில்லையாம்மா? மனம் வெளியிட்ட ஏக்கப் பெருமூச்சோடு சொன்னேன். மீண்டும் என்னை போல் ஒரு வாரிசு வேண்டாம்மா. எனது உள்ளர்த்தம் புரியாத அவள் நாளை பேசுவதாய் சொல்லி வைத்து விட்டாள். ஆனால் எப்போதுமே கீழே வைக்க முடியாத மனச்சுமை என்னை அழுத்திக் கொண்டே இருக்கிறது. இன்று அம்மா கேட்ட கேள்வியை அன்று என் கணவர் கேட்டார். இன்னொரு குழந்தை வேண்டாம், இரு குழந்தைகளிடமும் பாரபட்சமின்றி அன்பை செலுத்த முடியாமல் போய்விடுமோ என பயப்படுகிறேன். மனமுருகிச் சொன்னபோது என் கணவர் மௌனமானார். ஒரு தாய் வயிற்றில் பிறந்த எங்களுக்குள்ளேயே வேறுபாடு காட்டும் போது வெவ்வேறு வயிற்றில் பிறக்கும் குழந்தைகளுக்குள் வேறுபாடு இருக்காதா என்ன? விதியை நொந்து போனவளாய் எனது பாலைவன வயிற்றை தடவிக்கொண்டேன். எந்த சுகத்தையுமே அனுபவிக்காத நான் தாய்மை சுகத்தையும் அனுபவிக்காமல் போன என் தலையெழுத்தை எண்ணி விம்மினேன். அறையில் மாட்டப்பட்டிருக்கும் அக்காவின் படத்தை நோக்கினேன். பூ மாலையோடு புன்னகைத்தாள். எத்தனை பிரகாசம்! அத்தனையும் பாதியிலேயே முடித்து கொண்டாயே அக்கா. சத்தமின்றி அழுதேன். பிரசவம் பெண்களுக்கு மறுஜென்மம். அது எனது அக்காவுக்கு கிடைக்காமல் போகுமென நாங்கள் யாருமே நினைக்கவில்லை. தாயா குழந்தையா தெரியவில்லை என்று கரம் விரித்த மருத்துவரை கடவுளாக பாவித்து கையெடுத்து வணங்கி ஓவென அழுதாள் அம்மா. அப்பா உடல் நடுக்கத்தோடு அமர்ந்திருந்தார். அக்காவின் கணவர் இங்குமங்குமாக பதற்றத்தில் உலாவினார். இறுதியில் அறுவை சிகிச்சை செய்து குழந்தை எடுக்கப்பட்டது. அந்த பெண்ணோட தங்கை நீதானாம்மா? நர்ஸ் பதற்றத்தோடு கேட்டாள். கலங்கிப்போய் எழுந்தேன். உள்ளே கூப்பிடுறாங்க என்றதும் எல்லோரும் உள்ளே ஓடினோம். அக்கா திணறிய நிலையில் என்னையும் குழந்தையையும் மாறி மாறி பார்த்தாள்.
அழக்கூட திராணியற்று நின்றேன். கவிதா, என் குழந்தையை அனாதையாக்கிடாதே. சிரமப்பட்டு சொல்லி முடித்தவள் அதோடு தன் பயணத்தை முடித்து கொண்டாள். வீறிட்டு குழந்தை உள்பட எல்லோருமே கத்தினார்கள். ஒரே சமயத்தில் இரு இடிகளையும் தாங்க முடியாமல் பிரமை பிடித்தவளாய் நின்றேன். நாட்கள் கரைந்தன. மெல்ல என் மனமும் கரையும் என நினைத்தாள் அம்மா. அப்போதுதான் அக்காவின் மாமியார் தன் மகனுக்காக மறுதாரமாக என்னை கேட்டு வந்தாள். குழந்தையை கருத்திற்கொண்டும் தன் மனைவியின் கடைசி வார்த்தையை மனதிற்கொண்டும் திருமணத்திற்கு அவர் சம்மதித்து விட்டாராம். அம்மா கண்ணீரோடு என்னருகே வந்தாள். எனது வாழ்க்கையை நிச்சயமாக நானே தீர்மானிக்க வேண்டும் எனது மனதில் உறுதி கொண்டேன். என் முன்னே நிற்கும் அம்மாவை பார்த்தேன். மகளை பறிகொடுத்த வேதனையும் பேத்தியின் எதிர்காலம் குறித்த கவலையும் அவளை பாதி உடம்பாக்கி இருந்தன. அம்மாடி, நீ சம்மதிக்கலைனா வேறு ஒரு பொண்ணு குழந்தைக்கு அம்மாவா வருவா. நிச்சயம் அவ சித்தியாதாம்மா இருப்பா. உன் அக்காவின் கடைசி ஆசையை நிறைவேற்றிடுமா? தொண்டை வறண்டு போனது. எனது உறுதி தடுமாறியது. சட்டென அம்மா தன் முந்தானையை விரித்து ஓவென கதறினாள். ஆடிப்போனேன். அம்மா, நான் பெற்ற மகளே, உன்னிடம் மடிப்பிச்சை கேட்கிறேனம்மா. எனக்காக இல்லாவிட்டாலும் இந்த குழந்தைக்காக சம்மதம் சொல்லம்மா. சத்தமாக கேவினாள். பெற்ற தாயின் பரிதவிப்பு என் மனதை பதம் பார்த்து குத்தியது. அம்மாவின் கரங்களை பிடித்து கட்டிக்கொண்டு நானும் விம்மினேன். என்னை பாவியாக்கிடாதீங்கம்மா என அவள் முந்தானையை உதறிவிட்டேன். தொட்டிலில் உறங்கிக் கொண்டிருந்த குழந்தை வீறிட்டு அழுதது. இறுதியாய் மிச்சமிருந்த எனது உணர்வுகளையும் பொசுக்கிவிட்டு குழந்தையை தூக்கி மார்போடு அணைக்க சட்டென அழுகையை நிறுத்தியது. எண்ணற்ற ஏக்கங்களும் குமுறல்களும் பாசத்திற்கு முன் தோற்றுப்போயின. விழிகளை இறுக மூடிக்கொண்டு மௌனமாக சம்மதித்தேன். அக்காவின் உடைமைகளையே எனது உடைமைகளாக கிடைக்கப்பெற்ற நான் அவளது உறவுகளையும் எனது உறவுகளாகப் பெற்றேன். அவள் சுவாசத்தையே சுவாசித்த நான் அவள் வாழ்ந்த வாழ்க்கையை வாழப்போகிறேன் என கனவிலும் நினைக்கவில்லை. ஆம், நான் எனக்கென தனிப்பட்ட முகவரி இல்லாதவள். உடல் முழுவதும் தனிப்பட்ட உணர்ச்சிகளற்று மறுத்துப்போன மரப்பாச்சி பொம்மை நான். திரைக்குப் பின்னால் கயிறு கட்டி ஆட்டுவிக்கப்பட்ட பொம்மலாட்டமானது என் வாழ்க்கை. நங்கென குட்டு வைத்தது போல அழைப்பு மணி ஒலி கேட்டது. உள்ள குமுறல்களை பூட்டிவிட்டு வாயிற்கதவை திறந்தேன். அங்கே நின்று கொண்டிருந்தனர் ரதிக்குட்டியும் அவள் அப்பாவும். அக்காவின் உறவுகள் எனது உறவுகளாய். என்னை பார்த்த ரதிக்குட்டி கண்கள் மின்ன அழைத்தாள். அம்மா என்று அழுத்தமாய் இறங்கிய வார்த்தையால் மறுத்துப்போயிருந்த உணர்வுகளெல்லாம் கலங்கிக் கொண்டு எழும்பி உடல் முழுவதும் பரவின. உணர்ச்சி வெள்ளத்தில் தத்தளித்தவளாய் கண்ணே என்றேன் குரல் நடுங்க. எனது இடுப்பை இறுக கட்டி கொண்டவள் மீண்டும் கூறினாள் சத்தமாக அம்மா என்று. இதுதான் எனக்கு கிடைத்த முகவரியோ? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.